நம்ம anthiyur சந்தைக்கு என்ன ரக குதிரை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் நாட்டு கூரை கொண்டு வந்துருக்கோம்.
ஓகேண்ணா, எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் 10 கூரை கொண்டு வந்தோம்.
ஓகேண்ணா,
6 கூரை சேல் ஆயிடுச்சு, 4 இருக்குங்கண்ணா.
4 வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் என்ன ரகம்ண்ணா?
நல்ல நாட்டு கூரை ரகம் தான். கலர் கேட்கல. இப்போ வந்து முன்ன மைசூர் பெங்களூர்ல கூரை எடுப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ யாரும் மைசூர் பெங்களூர்ல கூரை எடுக்கிறதுலாம் டெல்லி தான் போறாங்க. நம்மளும் ஒரு கூரை டெல்லியிலேருந்து வாங்கியிருக்கு.
ஓகேண்ணா, எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா வாங்கினீங்க?
அண்ணா இது 1 லட்ச ரூபா ஆகுது நாங்கள் வாங்குறோம். நேரத்தில் குமேத்துனா இது புரான்பூர் கூரை, புரான்பூர்லேருந்து வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு.
1 லட்ச ரூபாய்க்கு. ஓகேங்கண்ணா, வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, அது ரெண்டுமே வந்திருக்குண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
இது 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
அண்ணா இது குதிரை வண்டிண்ணா, நாலாள் பட்டறைன்னு சொல்லுவோண்ணா இதை.
ஓகேண்ணா, குதிரை வண்டி. ஓகேண்ணா, இது எதுக்குண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆனா இது இங்க வந்து வாங்கியிருக்கோண்ணா.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா,
எவ்வளோக்குண்ணா?
அது பழைய காலத்து வண்டி, அதனால இங்க வந்து வாங்கியிருக்கு.
பழைய காலத்து வண்டிண்ணா, வாங்கியிருக்கு.
வண்டி இல்லை, ரேரு, அதனால இங்க வாங்கியிருக்கு.
ரேர் பீஸு.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா இது 50 ரூபாண்ணா.
50,000க்கு.
ஆமாண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
அண்ணா பவானிண்ணா.
ஆ, நீங்கள் பவானி.
ஒரு குதிரை ஓர குதிரையாக இருந்தால் நல்லா வளர்த்தி ஒரு 3 மாதத்துக்கு வளர்த்தி ஓட்டி பார்த்தோமா அது பிரேட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
கொள்ளு, கோதுமை, பால், பிஸ்தா, முந்திரி, இதுக்கு இன்னும் அனைத்து பொருள் மருந்து, அதுக்கு எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் குதிரை வச்சுருக்கிறேன்.
சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
நான் 12 வருஷத்துலேருந்து வரேன்.
anthiyur சந்தைக்கு.
சீட்டு விளாட்ற மாதிரி குதிரை பந்தயம் ஓட்டி ஜெயிலில் 40 நாள் நான் இருந்தேன்.
ஆ. Hi guys, welcome to CPM 360. இப்போ நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் வச்சுக்கோங்க, anthiyur gurunasamy கோயில் தான் வந்துருக்கோம். இப்போ நாட்டு குதிரை பற்றி வீடியோ போட போகிறோம், சரிங்களா? அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், எப்படி என்ன ஏதுன்னு போய் எல்லாத்தையும் கேட்கலாம், சரிங்களா? நாட்டு குதிரை பற்றி இந்த வீடியோவில் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? நம்ம anthiyur சந்தைக்கு என்ன ரக குதிரை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் நாட்டு கூரை கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேண்ணா, எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் 10 கூரை கொண்டு வந்தோம்.
ஓகேண்ணா,
6 கூரை சேல் ஆயிடுச்சு, 4 இருக்குங்கண்ணா.
4 வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் என்ன ரகம்ண்ணா?
நல்ல நாட்டு கூரை ரகம் தான். கலர் கேட்குறீங்களா? நகருங்க. இது ரகம்லாம் இல்லை, கலர் தான்.
நாட்டு குதிரை ரகம்லாம் இல்லையாண்ணா? ஏ கலர் தான். என்னென்ன கலர்ண்ணா?
ஆமாம், இது கும்மியாத்து, அது சம்மனு, அது கருப்பு.
ஆ ஓகேண்ணா. இப்போ நாட்டு குதிரை எப்படிண்ணா வாங்குறது?
அது சுழி பார்த்து தான் வாங்குவாங்கண்ணா.
ஓகேண்ணா, சுழி அப்புறம் வேற?
பல்ல சுழி, அப்புறம் காலில் கைகாலில் வெள்ளை இருக்கான்னு பார்ப்பாங்க, சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பாங்க, சுழி பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா,
வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் பார்க்க மாட்டாங்க. ரேட்டில் எப்படிண்ணா போகுது சந்தையில்?
சந்தையில் 50,000 ரூபாய்க்கும் போகுது. நான் கூரை ஸ்டார்டிங் 20 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்கும் போகுது.
ஓகேண்ணா,
நாட்டு கூட்டிங்களாம்.
நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் 50 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கோம்.
50 ரூபாய்க்கு மேலே. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் பவானிண்ணா.
பவானி.
ஆமாம், நான் காலங்காலமாக வந்துட்டு இருக்கிறது தானே, தலைமுறை தலைமுறையாக.
anthiyur சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க? காலங்காலமா. ஓகேண்ணா. குதிரை எப்படி விரும்பி வளர்க்குறீங்களா?
நான் பரம்பரையாக கூரைக்காண்டி பரம்பரை தானே.
ஓகேண்ணா. இப்போ anthiyur பவானி குதிரை ரேஸ் எப்போ நடக்குது?
நான் தீபாவளிக்கு நடத்துவோண்ணா.
தீபாவளிக்கு.
ஆமாம்ண்ணா.
வேற எப்படி நடக்காதுண்ணா?
வேற எங்கேயும் இல்லைண்ணா. வேற எல்லா பக்கம் தமிழ்நாட்டு எல்லா பக்கம் நடக்கும். எங்கள் பவானியில் நடக்கிறது தீபாவளி பண்டிகை முடிச்சு நடக்கும்.
ஓகேண்ணா.
ஆட்டோ ஸ்டாண்ட் மூலியமாக நடத்துவாங்க.
ஓகேங்கண்ணா. இது என்ன பேருண்ணா?
நான் பேர் சம்மன்னா, குமேத்திர சம்மனு.
சம்மன். குதிரை, நீ குதிரைக்கு ஏதாவது பேர் வைப்பீங்களா இல்லை?
நான் இதுக்கு பேர்லாம் இல்லைண்ணா, மேக்ஸிமம் நம்ம வச்சு பேர் வச்சு கூப்பிட்றதான்.
ஆ ஆ, என்ன பேர் வச்சு கூப்பிடுவீங்க?
இதுக்கு ராக்கின்னு கூப்பிடுவோம்.
ராக்கி டைகர். ஓகேண்ணா. ஒரு குதிரைக்கு ஒரு பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. அது பேர் கொம்பன்,
கொம்பன். ஓகேண்ணா.
இது பேர் டைகர்.
நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க குதிரை?
நான் ரேக்லா ரேஸ் தான், வேற எந்த பர்பஸும் எங்களுக்கு கிடையாது.
ஓகேண்ணா. இது எத்தனை வயசுண்ணா ஆகுது இதுக்கு?
இதுக்கு 6 வயசு ஆகுதுண்ணா.
6 வயசு. ஓகேங்க.
பிளாக்னா.
பிளாக்கு.
ஆமாண்ணா, டெல்லியிலேருந்து வந்திருக்கு. இப்போ புரான்பூர் டெல்லியிலேருந்து வந்திருக்கு.
டெல்லியிலேருந்து.
பந்தய கூரை அங்கிருந்து வந்திருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம ரேஸ் ஓடுறதுக்காக வாங்கியிருக்கணும்.
அங்கே ரேஸில் எப்படி இருந்துச்சு?
நான் அங்கே வண்டியில் ஓடி கஷ்டப்பட்ட கூரை. இப்போ வந்து முன்ன மைசூர் பெங்களூர்ல கூரை எடுப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ யாரும் மைசூர் பெங்களூர்ல கூரை எடுக்கிறதுலாம் டெல்லி தான் போகிறாங்க. நம்மளும் ஒரு கூரை டெல்லியிலேருந்து வாங்கியிருக்கு.
ஓகேண்ணா. எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா வாங்கினீங்க?
அண்ணா இது 1 லட்ச ரூபா ஆகுது நாங்கள் வாங்குறப்ப.
1 லட்ச ரூபாய்க்கு.
குதிரை 80 ரூபா தான், டிரான்ஸ்போர்ட் செலவு 20 ரூபா இருக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கு எத்தனை வயசுண்ணா ஆகுது?
இதுக்கு தான் 6 வயசு ஆகுதுண்ணா.
6 வயசு.
ஆமாம்,
இது மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படிண்ணா மெயின்டைன்?
பார்த்துக்கிறது தானே, தீனி முறை தானே, தீனி தான்.
ஓகேண்ணா. தீனி தான். எந்த மாரி மாட்டுக்கு போகிற மாதிரியா பசு மாட்டுக்கு போகிற மாதிரியா?
இல்லை இல்லைண்ணா, குதிரைக்கு தனியாக கொள்ளு, கோதுமை, ஒரு பில்லு அதெல்லாமே இருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா.
இது பேர் நொக்கரா, பியூர் நொக்கரா.
ஓகேண்ணா.
வாங்கியிருக்கு புதுசாக நம்ம புதுசாக.
இது நாட்டு குதிரையாண்ணா இல்லை காட்டுவாடியா?
இல்லை காட்டுவாடிண்ணா, காட்டுவாடியிலே அளவு சைஸ் இது.
ஓகேங்கண்ணா.
இது வாங்கியிருக்கு புதுசாக.
இப்போ வாங்குனீங்களாண்ணா சந்தையிலையா?
ஆமாண்ணா, சந்தையில் தான் வாங்கியிருக்கு.
எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க?
நான் 70 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
70 ரூபாய்க்கு. பரவாயில்லையாண்ணா. இது என்ன ரகம்ண்ணா?
அண்ணா இது கருப்புண்ணா, 4 கால் உள்ள.
4 கால் வெள்ளை.
ஆமாண்ணா, இது பாம்பேலேருந்து வந்திருக்கு.
ஓகேண்ணா. பாம்பேலேருந்து.
ஆமாண்ணா.
இது எப்படிண்ணா பார்த்து குதிரையை பார்த்து வாங்குறது?
அண்ணா நாங்கள் அங்கே நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கார், வேண்டியப்பட்டவர், அவர் மூலியமாக எடுக்கிறது.
ஆ இப்போ anthiyur சந்தைக்கு வராங்க, குதிரை பார்க்கணும், எப்படி வாங்குவாங்க?
எங்களை வந்து அணுகுனா வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. எல்லாம் எப்படி பார்த்து வாங்குவாங்க குதிரையை?
ஆனால் சுழி மெயின், சுழி பார்ப்பாங்க, அப்புறம் மஸ்தவம் பார்ப்பாங்க, அப்புறம் இங்கே குலவுச்சி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகேண்ணா. வேற? ஓகேங்கண்ணா.
குலவுச்சி இருந்தால் தப்பு சொல்லி, இங்கே இருந்தால் தேமணி, அப்புறம் இங்கே மண்ணை குத்து இருக்கான்னு பார்ப்பாங்க, அப்புறம் கண்ணிக்கட்டு இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
மீதி அவ்வளோதானே. இது இருந்தால் இங்கே இல்லைன்னா 9, இங்கே குலவுச்சி செஞ்சுன்னா குலவுச்சி தப்பு சொல்லி, அப்புறம் கீழே காலில் விலங்கு இருந்தால் விலங்கு சொல்லிடுவாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அவ்வளோதான்.
அப்படிதான் பார்த்து வாங்குவாங்க வரீங்க எல்லாமே.
ஆமாண்ணா.
எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க அந்த சந்தைக்கு, anthiyur சந்தைக்கு?
நான் எல்லா ஊர்ல மைசூர், கர்நாடகா, கர்நாடகாவில் எல்லாம் வராங்க, அதர் ஸ்டேட்லேருந்து எல்லாமே வராங்கண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா.
எல்லாரும்
உங்கள் கூட்டம் எப்படிண்ணா வருது நாட்டு குதிரைக்கு பார்க்க?
நாட்டுக்கு வர கூட்டம் ஃபுல்லாக தானே வராங்க, பார்த்துங்களா ரோடு
ஓகேங்கண்ணா.
நேரத்தில் குமேத்துனா. இது புரான்பூர் கூரை, புரான்பூர்லேருந்து வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு.
ஓகேங்கண்ணா. வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, அது ரெண்டுமே வந்திருக்குண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
அது 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணா. இங்கே anthiyur சந்தையில் வாங்கினீங்களா இல்லை?
இல்லை நாங்கள் புரான்பூரில் வாங்கி சந்தைக்கு வர ஒரு மாதத்துக்கு மேலேயே வாங்கி வச்சுண்ணா.
ஓகேங்கண்ணா. அதுண்ணா?
இது புரான்பூர் கூரை தான், இது எல்லாமே புரான்பூர் கூரை தான், டெல்லி புரான்பூர் கூரை.
ஓகேங்கண்ணா.
காட்வாடியில் சம்முன்னு.
ஓகேண்ணா. இது நாட்டு குதிரைண்ணா ஹைப்ரிட்ண்ணா?
என்ன இது காட்வாடி?
ஆட்டுவாடி.
ஆமாண்ணா, இது நம்மளுக்கு தான் கூரை.
ஓகேங்கண்ணா. இது எதுக்காகண்ணா யூஸ் பண்ணுறாங்க?
ஆனால் இது நம்ம லைனேஜ் கூரைங்க, இது பழைய லைனேஜ் கூரை, அதனால ஞாபகத்தமாக நம்மள்ட்ட ஒன்று இருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா. இதில் எவ்வளோக்குண்ணா வாங்குவீங்க?
ஆனால் இது விலைக்கு 1.5 கேட்டாங்க, 1.5 ஒரு 1.70க்குமே கேட்டாங்க.
ஓகேண்ணா.
நாங்கள் கொடுக்கல, கொடுக்காத கூரைக்கு விலை இல்லைண்ணா.
ஓகேண்ணா.
அதனால 3 லட்ச ரூபா சொன்னோம் கொடுக்காத கூரைக்கு. நான் கொடுக்குறது இல்லைண்ணா.
ஓகேண்ணா.
அது நான் ஒயிட் கலர் இப்போ வாங்கின கூரைண்ணா சந்தையில்.
அது என்ன ஒயிட் கலரு? எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
ஆனால் 1.25 வாங்கியிருக்கணும்.
எந்த ஊர்லேருந்து அந்த குதிரை கொண்டு வந்தாங்க?
ஆனால் இது மேச்சேரியிலேருந்து வந்துருக்கோம்.
மேச்சேரிலேருந்து வந்துக்குது.
ஆமாம், 1.25 வாங்குச்சுண்ணா.
ஓகே. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க? ஓகேண்ணா. இது என்ன பர்பஸ் வாங்கியிருக்கீங்க?
ஆனால் இது ஒருத்தர் ஒரு ரைடிங் பர்பஸ் வாங்கியிருக்க, ஒரு கோயிலுக்கு ஒருத்தர் தராங்க, அதுக்கு வாங்கியிருக்கேன்.
ஓகேங்கண்ணா.
அண்ணா இது குதிரை வண்டிண்ணா, நாலாள் பட்டறைன்னு சொல்லுவோண்ணா இதை.
குதிரை வண்டி. ஓகேண்ணா. இது எதுக்குண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆனால் இது இங்கே வந்து வாங்கியிருக்கோண்ணா.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா,
எவ்வளோக்குண்ணா?
பழைய காலத்து வண்டி, அதனால இங்க வந்து வாங்கியிருக்கு.
பழைய காலத்து வண்டிண்ணா, வாங்கியிருக்கு.
வண்டி இல்லை ரேரு, அதனால இங்க வாங்கியிருக்கு.
ரேர் பீஸு.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா இது 50 ரூபாண்ணா.
50,000க்கு.
ஆமாண்ணா.
எந்த ஊர்லேருந்துண்ணா வந்தீங்க?
அண்ணா பவானிண்ணா.
நீங்கள் பவானி.
ஆமாண்ணா.
அவர் கொண்டு வந்தது எந்த ஊருண்ணா?
அண்ணா கொண்டு வந்தது கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்குண்ணா.
கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து.
ம்.
குதிரைக்கு அவசரமே ஏன்னா பழைய காலத்து வண்டி.
ஆ குதிரைக்கு வாங்கியிருக்கேண்ணா. அண்ணா
இது ஓல்டு பழைய காலத்து
பழைய கால வண்டி. ஓகேங்கண்ணா.
4 பேர் உட்காந்துட்டு ஜாலியாக போகிறதுக்கோசரம் வாங்கியிருக்கோண்ணா.
ஓகேண்ணா. ரைடிங்க்கு.
ஆமாண்ணா, ரைடிங்.
ஓகேங்கண்ணா.
ஆ, இது கல்டாண்ணா.
ஆ, ஓகேண்ணா.
இது என்கிட்டே போட்ட குட்டி.
இது நாட்டு குதிரையாண்ணா?
சரிங்களா? இது நாட்டு குதிரைண்ணா.
ஓகேண்ணா.
இது 10 சுழி சுத்தண்ணா.
ஆ,
சரிங்களா? இது ரேஸுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரேஸுக்கு ரெடி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஃபார்ம் எங்கண்ணா வச்சுருக்கீங்க?
பவானிலண்ணா, காரியாம்பலத்தில் வச்சிருக்கேண்ணா.
பவானி. ஓகேங்கண்ணா. எப்படிண்ணா மெயின்டைன் எப்படி பண்ணுறீங்க?
ஆனால் மெயின்டைன் பார்த்தோம் அப்படின்னா காலையில் டெய்லியும் கொள்ளுண்ணா, அப்புறம் பூசா, ஓட்ஸு, அப்புறம் கேரட், பீட்ரூட்டு.
ஆ, எல்லா குதிரைக்கும் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான்.
ஆமாண்ணா. பால், கோதுமை, அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் பாதாம், பிஸ்தா எல்லாமே.
ஓகேண்ணா. செலவு எவ்வளோண்ணா ஆகுது?
ஆனால் இல்லைங்காம ஒரு நாளைக்கு ஒரு 600 டு 700 வந்துருண்ணா.
ஓகேண்ணா. ஃபார்மில் எத்தனை வச்சுருக்கீங்க?
ஆனால் நம்மகிட்ட மொத்தம் ஒரு 6 குதிரை இருக்குண்ணா.
ஆ, அந்த குதிரைக்கும் இந்த குதிரைக்கும் என்னென்ன வித்தியாசம்? நாட்டு குதிரைக்கு ஹைப்ரிட் குதிரைக்கு?
ஆனால் நாட்டு குதிரைக்கு ஹைப்ரிட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்க அப்படின்னா இது ரேஸுக்கோசரம் வளர்த்துறதுண்ணா.
ஓகேண்ணா.
சரிங்களா? பாரம்பரியமாக ரேஸுக்கோசரம் வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? அப்பா வச்சிருந்தாரு, அப்புறம் சித்தப்பா, அப்புறம் நான் அப்படியே வந்துட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
தாத்தாட்டிருந்து வந்துட்டு இருக்குது.
ஹைப்ரிட் குதிரை இருக்குது, அதுக்கு அது அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் அது வந்து மேலே ஏறி உட்காந்து ஓட்டுறதுண்ணா.
ஆ, ஓகேண்ணா.
சரிங்களா? அது ஆசைக்கோசரம் ஓட்டுறது.
ஓகேண்ணா. இது வண்டி.
சரிங்களா? இது வண்டிக்கு ஓட்டுறது, ரேஸுக்கு ஓட்டுறதுண்ணா இது.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? இது ஒரு வெறிதான்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்கண்ணா. ஆ, குதிரையை வளர்த்துறீங்க, அதுக்கு எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க?
நான் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நாங்களே பண்ணிக்குவோம். ஒரு குதிரைக்கு உடம்பு சரியில்லையா எதுனாலும் சரி நாங்களே மெயின்டெனன்ஸ் பண்ணிக்குவோம்.
ஓ, ஓகேண்ணா.
லாடம் போடுறதை நானே போட்டுக்குவேன்.
இதுக்கு அடிக்கடி உடம்பு சரியாக போகுமாண்ணா குதிரைக்கு?
ஆமாண்ணா, காய்ச்சல் இது மாதிரி வரும். அப்போ நம்ம பாக் போயிட்டு வரோம்னா அப்போ எல்லா சமயத்தில் எல்லாமே வரும்.
ஆ, ஓகேண்ணா.
இந்த குதிரைக்கு தேவையானது எல்லாமே எனக்கே தெரியும், A to Z.
இது மழையில நினைக்கக்கூடாதாண்ணா இல்லை நினையுமா?
புரியல, மழையில் நனையக்கூடாது மேக்ஸிமம். நாங்கள் ரேஸ் ஓட்டுற பர்பஸ் தான், மழையில் நனைய விட மாட்டோம்.
நாட்டு குதிரை. ஓகேண்ணா.
இப்போ வீட்டில் கேட்டால் வீட்டுக்குள்ளே தான் நிற்கும்.
ஓகேண்ணா. அதே நான் காலுக்கெல்லாம் லாடம் அடிக்கிறாங்க.
ஆனால் லாடம் இல்லாமல் இப்ப எப்படி நாம செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது. இதுக்கு லாடம் தான் மெயின்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
லாடம் இல்லாமல் குதிரை நடக்க முடியாது. ஊன் குழாம் தேஞ்சுன்னா ஊன் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகேண்ணா. ஆ, ஓகே.
நான் லாடம் எல்லா இடத்துக்கும் போய் போட்டு கொடுத்தா இருக்கேன். நான் பவானி, என் பேர் பவானி கார்த்தினா.
ஓகேண்ணா.
லாடம் எல்லா குதிரைக்கும் போய் போட்டு கொடுத்தா இருக்கேன்.
நீங்களே? ஓகே.
இங்கேருந்து தருமபுரி கட்டி லாடம் போட்டு தான் தான் இருக்கேன்.
ஓகேண்ணா.
என் மொபைல் நம்பர் வேணா நோட் பண்ணிங்க சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
63 80 86 59 17.
ஓகேண்ணா. ஃபோன் பண்ணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நான் கான்டாக்ட் பண்ணால் எந்த குதிரைக்கு உடம்பு சரியில்லையா எதாக இருந்தாலும் சரி நான் பண்ணி தரேன்.
ஓகேங்கண்ணா.
இங்கே போன டைம் வீடியோ எடுத்து இது மாதிரி நான் ஒரு 10 பேராட்டம் கூப்பிட்டாங்க. 10 பேர்த்துக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
ஓகேங்கண்ணா.
அவங்க என் குதிரைக்கு நான் உடம்பு சரியாம போகிறப்பல ஹெல்ப் பண்ணேன். அதே டைம்ல எது கூப்பிட்டாலும் எந்த டைம்னாலும்
உடம்பு சரியில்லைனா எந்த மாதிரி உடம்பு சரியாக போகும்?
நான் காய்ச்சல் வவுத்தோலி சடனாக ஒரு உதவி சாப்பிட்டுச்சுன்னா தெரியாது இல்லைன்னா அவங்களுக்கு புதுசாக வாங்குறவங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதனால நம்மள்ட்ட கேட்பாங்க, ஊசி போடுறதுக்கு ஊசி போட்டு தருவேன்.
நீங்கள் சொல்லி கொடுப்பீங்களா வாங்கும்போது?
நான் சொல்லி கொடுப்பேன். பக்கமாக இருந்துச்சுன்னா நானே போய் வைத்தியத்தை பண்ணிட்டு வந்துடுவேன்.
ஓகேண்ணா. அக்கா, அந்தியூர் சந்தைக்கு இப்போ என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ராடம் கொண்டாந்துக்கிறேன்பா.
ஓகே. எதுக்கு அந்த லாடம் யூஸ் பண்ணுறீங்க?
வீட்டுக்கு அடிக்கலாம், கடைக்கு, கடைக்காலுக்கு இது பண்ணலாம்.
ஆ ஆ ஆ, குதிரைக்கு? நாட்டு குதிரைக்கா ஹைப்ரிட்டுக்கா?
ஆ, குதிரை ஏ
நாட்டு குதிரைக்கா?
நாட்டு குதிரைங்களுக்கு தான், காட்டுவாடி குதிரை இல்லை.
ஆ ஆ,
அது கொண்டுட்டு வந்துக்கிறேன், கயிறு கொண்டாந்துக்கிறேன்.
ஓகேண்ணா.
இது வருஷம் வருஷம் வருவேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சேலம் பால் பண்ணை.
சேலத்துலேருந்து வரீங்க.
ஆ,
இப்போ என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க நீங்கள்?
லகானு, ரைனீஸு, ராடம் எல்லாம் கொண்டாந்துக்கிறேன்.
ஆ ஆ, ஓகேண்ணா. இது கருப்பு கலர்ல இருக்கிறது என்னக்கா?
அது ராடம்.
லாடா குதிரை கிடைக்குது.
ஆ, குதிரைக்கு
இது என்னதுண்ணா?
இதுதான் மெயின் தான் லகான்.
அடிக்கிறதில்ல, வீட்டுக்கு அடிக்கிறது.
ஆ, குதிரைக்கு.
ஆ,
இதுல லகான்ல ரெண்டு விதமா இருக்கு.
ஓகே.
கப்போர்ட்டு,
அது எதுக்குடா?
அது குதிரைக்கு தான்.
அது சாதா லகான்.
சாதா லகான்.
ஆ,
அதாலேயே அறுப்புல காணாது.
ஓ, நாட்டு குதிரைக்கு.
ஆமா, நாட்டு குதிரை.
ஓகேங்க.
அதுதான் மெயின்.
நாடு தான்.
அது மெயின்.
குதிரை யார் வேணா வாங்கிடலாம், அந்த கவுரு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாப்பா.
ஓகே
குதிரை இப்போ நீங்க கூட வாங்கி கட்டலாம், அந்த கவுரு தான் மெயின் லைனீஸ்.
ஓகே ஓகே.
ஓகே.
இப்போ குதிரை எப்படிக்கா மெயின்டைன் பண்ணணும், எப்படி வளர்க்கறது?
மைண்ட் எப்படி பண்ணுனா, ஒரு குதிரை ஓர குதிரையாக இருந்தால் நல்லா வளர்த்தி ஒரு 3 மாதத்துக்கு வளர்த்தி ஓட்டி பார்த்தோமா அது பிரேட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
கொள்ளு, கோதுமை, பால், பிஸ்தா, முந்திரி, இதுக்கு இன்னும் அனைத்து பொருள் மருந்து, அதுக்கு எல்லாமே நான் குதிரை வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கே உங்கள் வீட்லையாக்கா?
அதை பிராப்தி பண்ணுவேன். அவன் வீட்டில் ரேஸே வச்சுருக்கேன்.
ஓகேக்கா. இந்த சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
ஆ, நான் 12 வருஷத்துலேருந்து வரேன்.
இந்த சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க? அந்தியூர் சந்தைக்கு.
ஆமாம்.
அப்போ இருந்துக்கு இப்போ இருந்துக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
ஒன்றும் அப்போ இருந்தது இப்போ இருந்துங்க அதிகமான இது தான் தெரியுது ஒழிஞ்சு குதிரையில் ஒன்றும் கிடைக்காது.
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு சீட்டு விளாட்ற மாதிரி ஒரு ஆர்வத்தினால எங்கள் தாத்தா வச்சுருந்தாரு, எங்கள் அப்பா வச்சுருந்தாரு, நாங்கள் வச்சுருந்தோம், அடுத்தது தம்பி.
ஆ ஆ
இது ஒரு சீட்டு விளாட்ற மாதிரி குதிரை பந்தயம் ஓட்டி ஜெயிலில் 40 நாள் நான் இருந்தேன்.
ஆ ஆ
என்னை செவிக்க மாட்டாது, பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
ஆ
இது ஒரு ஆர்வ கோளாறு தான்.
ஆ ஆ ஆ
ஆம்பளைங்களோட எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அந்த குதிரை. அது சேலத்துலேருந்து பால் பண்ணேன்.
ஓகேக்கா.
இதோட 4வது பேர் என்னை பேட்டி எடுத்துட்டு போய்க்கிறாங்க.
ஓகேக்கா. இப்போ இங்கே எத்தனை குதிரை சேல் ஆகுது?
இங்கேயா?
ஆ அந்தியூரில் இந்த வருஷம்
இங்கே ஒன்றும் வியாபாரம் சரியில்லை. இல்லை, இந்த வருஷம் மோசம்.
நாட்டு குதிரைகிட்ட வியாபாரம் இல்லை.
ஒன்றும் வியாபாரம் இல்லை.
எதனால?
வியாபாரம் இல்லை, மழை பெஞ்சிருச்சு.
ஆ
நல்ல குதிரையும் கிடையாது.
ஆ
யாரும் வாங்க வரவங்க வரல, நஷ்டம்.
ஓகேக்கா. போன வருஷம் வித்துச்சா?
போன வருஷம் ஓரளவு இருந்துச்சு.
ஆ, போன வருஷம் மலர்ந்துச்சு.
மழை இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் ரொம்ப மோசம்.
ஆ ரொம்ப மோசம்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
ஓகேங்கக்கா.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எங்கே கிளம்பிட்டீங்க ரைடிங்க?
ரைடிங் போகிறேண்ணா.
இப்போ எங்கெங்க போய் சுற்றுவீங்க?
அண்ணா ஃபுல்லாக சுற்றுவோம், எல்லாம் ஆல் ரவுண்டு.
அந்தியூர் சந்தையில் எல்லாமே சுற்றி பார்ப்பீங்க.
ஆமாண்ணா.
ஓகே. குதிரையிலேயே குதிரை கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
எத்தனை குதிரை?
10 குதிரைங்கண்ணா.
10 குதிரை.
ஆமாங்கண்ணா.
ரைடிங் கிளம்பிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஃபுல்லாக மடை வரையும் போவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஹே ஏ உர்றா உர்றா ஹே ஹே உர்றா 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 ஹே ஹே
பாருங்க, ரைடு கிளம்பிட்டார் அண்ணன்.
ஹே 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 ஹே.
அந்தியூர் சந்தையில தான் இருக்கிறோம். நாட்டு குதிரை இதில் அது வீடியோலாம் பார்த்து சரிங்களா? வீடியோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கோம் எடுத்து, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களை வந்து video CPM 360 tata bye சீவுங்க.